பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்மா அலம், நீ விளங்கிக்கோ, அன்னல் இலாஃபத்தை இலாஃபத்தாயிருந்து அலா கிஸ்மைனி, ரெண்டு பங்கின் மீதா இருக்கும். இலாஃபத்து மொத்தம் எத்தனை இருக்கு?
ரெண்டு பங்கின் மீதாக இருக்கும்.
ஒன்று மஹல்லத்துன், என்னவா இருக்கும்?
மஹலாவாக இருக்கும்.
இலாபத்தை மஹலாவா இருக்கும். ரெண்டாவது சானியா கைரு மஹலத்தின், ஆ மஹலா அல்லாதான் இருக்கும்.
அல்லாஹ்.
ரைட்டுப்பா.
ஆமா.
வகத அஷார இலல் கிஸ்மில் அவ்வல். ஏய், முந்தின பங்கின் பக்கம் முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காமிச்சிட்டாங்க. முந்தினதுன்னா என்னது? மஹலா.
மஹ்லா.
வகத அஷார இலல் கிஸ்மில் அவ்வல், முந்தின பங்கின் பக்கம் முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காமிச்சிட்டாங்க. மஹலாவின் பக்கம் இலாபத்தே மஹலாவின் பக்கம் சுட்டி காமிக்கிறார்.
மஹ்லா.
அதான் மாணவியா. முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, வக்ஸிஸ் இஸ்மன் அவ்வலன். வா வக்ஸிஸ் இஸ்மன் அவ்வலன், முந்தின இஸ்மினி தக்ஸீ செய்யி. முந்தின இஸ்மன என்ன? ஒவ்வொரு முலாஃப்.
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 முந்தினதை, முந்தினதுன்னா அதான் முலாஃபா இருக்கும். முந்தின இஸ்முனா முலாஃப், அதான் முலாஃபா இருக்கும்.
முலாஃபா இருக்கும்.
முந்தினதை தக்ஸீ செய்யி பிசானி, ரெண்டாவதை கொண்டு, அதான் முலாஃப் இலையை கொண்டு தக்ஸீ செய்யி.
இரண்டாவது முலாஃப் இலைஹி.
ரெண்டாவது என்ன? ஒவ்வொரு முலாஃப் இலைஹி, அதான் என்னவா இருக்குங்க?
முலாஃப் இலையா.
முலாஃப் இலைஹி.
முலாஃப் இலையா இருக்கும். அந்த முலாஃப் இலையான ரெண்டாவதை கொண்டு முந்தினதை தக்ஸீ செய்யி. விளங்குதா?
ஆ
இது எப்போ முலாஃப் இலை நக்கீராவா இருந்துச்சுன்னா, முலாஃப் இலை நக்கீராவா இருந்துச்சுன்னா தக்ஸீஸ் கிடைக்கும். குலாமு இம்ராத்தின், குலாமு ரஜிலின், ரைட்டுதானே? எப்போ தக்ஸீஸ் கிடைக்கும் முலாஃபுக்கு?
முலாஃப் இலைஹி நக்கீரா.
அதாலிக்க முலாஃபுக்கு தக்ஸீஸ் கிடைப்பது என்பது இதாக்கான சாணி முலாஃப் இலைஹி நக்கீரத்தை நக்கீராவா இருக்குமே, அதனால இருக்கும். முலாஃப் இலைஹி
நக்கீரா.
நக்கிராவா.
நக்கீராவா இருந்தால் முலாஃபுக்கு தக்ஸீஸ் கிடைக்கும். குலாமு இம்ராத்தின், குலாமு ரஜிலின், ஆம்பளையின் அடிமை, பொம்பளையின் அடிமை, எழுதுறங்க, தக்ஸீஸ் கிடைக்கும். எத்தனை படத்தை வைக்கிறது?
ஆ.
க குலாமு இம்ராத்தின்கிறதை போல பெண்ணின் அடிமை. இன்னொன்னு போட்டுக்கோ, க
குலாமு ரஜிலி.
ரஜுலின்.
ஆமா குலாமு ரஜிலின், ஆம்பளையினுடைய அடிமை. இப்ப முலாபிலை நக்கீராவா தானே இருக்கே?
ஆமா.
முலாபிலை என்னவா இருக்கே?
கீழே.
நக்கீரா.
நக்கீராவா இருக்கு. அதே தக்சீஸ் பெண் அடிமை, பெண்ணினுடைய அடிமை, ஆணினுடைய அடிமை.
ஆ.
தக்சீஸ் மாறிவா கிடையாது. எந்த பெண்ணுன்னு தெரியலையே, எந்த ஆணினுடைய அடிமைன்னு தெரியலையே, எத்தனை
தக்ஸீஸாமா. ஆமா.
ஆமா.
தக்சீஸ் கிடைக்கும். அவ ஆத்திஹி அயில் முலாஃப, முலாஃபுக்கு நீ கொடு அத்தரீஃப, மாரிபாவாக்குதலை கொடு.
ஆரிஃபை.
மாரிபாவை கொடுன்னு அர்த்தம்? மாரிபான்னு சொல்லிடு.
மாரிபா.
ஆக்கிர்.
பில்லதி தலா எழுதுனப்பா, அது அடுத்து வந்திருக்கக்கூடியதை கொண்டு, முலாவுக்கு அடுத்து வந்திருக்கக்கூடியதை கொண்டு, முலாவுக்கு அடுத்து முலாவிலை தானே.
அடுத்து வருகிறது. முலாஃப் இலைஹி.
தான்.
பில்லதி தலா, முலாவை அடுத்து வந்திருக்கக்கூடியதை கொண்டு மாரிபாவை கொடு முலாவுக்கு. ஒவ்வொரு முலாப் இலைஹி, அதான் முலாப் இலையா இருக்கும். முலாப் அடுத்து வந்திருக்கிறதுன்னா என்னது?
முலாஃப் இலைஹி.
அதான் முலாப் இலைஹி.
எழுதுனப்பா.
ஆ.
தாலிக்க தம்பி இந்த மாரிபாவா கொடுக்கறதுன்னா எப்பதான் கொடுக்க முடியும்? தாலிக்க இதா காணும் மாரிபத்தன் முலாபிலை மாரிபாவா இருக்குமே நல்லா இருக்கும்.
இதா கான்
முலாபிலை மாரிபாவா இருந்தா தான் முலாவுக்கு என்ன செய்ய முடியும் முடியும் மாலா மாரிபாவா கொடுக்க முடியும்.
மாறி மாறி
க குலாமு ஜெய்திங்கிறதை போல க குலாமி ஜெய்தின்னு படிக்கலாம், குலாமு ஜெய்தின்னு சொல்லலாம்.
ஆ.
லெவல கவனிச்சு க குலாமி, அதாவது ஹிக்காயத்து ஆளுங்கிறத கவனிச்சுன்னு இருக்குது.
ம்.
குலாம்.
குலாமு ஜெய்தி, ஜெய்தினுடைய அடிமை.
குலாம் குலாம் செய்தி.
இப்போ ஜெயிதுங்கிறது மாரிபா தானே முலாஃபிலேக்கு, அதனால குலாம் என்ன செஞ்சிருச்சே
ஆமாம்.
معرفة عيش.
மாரிபாவாயிடுச்சு. எழுதுனப்பா?
ஆ.
عمل.
முலாஃபிலை மாரிபாவா இருக்கிறதுனால குலாமு ஜெய்திங்கிறது குலாமுங்கிறது முலாஃபு மாரிபா.
மாறி.
எழுதுன ஜெயிதை வச்சு எது ஒப்பேறிடுச்சே குலாம் ஒப்பேறிடுச்சு, மாரிபாவாயிடுச்சு.
ஆமா. குலாம்.
விளங்கிடுச்சா உனக்கு?
ஆமா.
ஆ, விளங்கிட்டு.
சரி, அப்ப எதை பத்தி பேசி முடிச்சிட்டோம்? இப்போ இலாபத்தை மாணவியாவே பேசி முடிச்சிட்டோம்.
இப்போ
ஆமா.
விளங்குதா? எதை பத்தி பேசிட்டோம்?
ஆ எல்லா பத்தி மாணவியா பத்தி பேசுறது, மஹல்லா பத்தி பேச கைர
அதான் மஹலாவை பத்தி பேசியிருக்கோம். ரெண்டாவது என்னது?
வைரம்.
மஹல்லா
கைரமாதானா லெபுதியா.
لفظية.
லஃபியா.
லஃபியா.
சும்மா அஷாரையில் கிஸ்மி சானி. விளங்குதப்பா? இலாபத்தில் உள்ள ரெண்டாவது பங்கின் பக்கம் முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காமிச்சிட்டாங்க. கேட்டா இல்ல இலாபத்து இலாபத்தில் இருந்தும் ரெண்டாவது பங்கின் பக்கம் முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காமிச்சிட்டாங்க.
ஆ.
ஒவ்வொரு அது மாக்கான முலாஃபி. விளங்குதா? மாக்கான முலாஃபு ஃபீஹி, அதிலே முலாஃபு வஸ்வன் வஸ்வாக ஆயிருக்குமே அதுவா இருக்கும்.
வஸ்வா.
வஸ்வா ஆகிவிட்டதே அதுவா இருக்கும்.
ஆ.
சொல்லியிருக்கோம்ல இலாபத்தே லெபுதியானாலே என்ன அர்த்தம்?
வஸ்வா.
مضاف.
முலாஃபு அஸ்வா இருக்கும்.
முலாஃபு அஸ்வார்.
முலாஃப் வஸ்வா இருக்கும். ஒவ்வ தம்பி இலாபத்தே சொல்லு கைர மஹலா என்பது மாக்கானல் முலாஃபு இலைஹி முல எழுதுன ஒவ்வ மாக்கானல் முலாஃபு ஃபீ அதிலே முலாஃபு வஸ்வன் வஸ்வா ஆகிவிட்டதே அதுவா இருக்கும். வஸ்வாக
ஆகிவிட்டதே.
ஆகிவிட்டதே அதுவா இருக்கும்.
ஷபீகன் பில் ஃபேலில் முலாரி, முலாரியான ஃபேலுக்கு ஒப்பானே, முலாரியான ஃபேலுக்கு
ம். ஒப்பானது.
ஒப்பானே.
ஆகிவிட்டது.
வஸ்வா ஆகிவிட்டது அதுவா இருக்கும். முலாரியான ஃபேலுக்கு ஒப்பானதுன்னு என்ன அர்த்தம்? இஸ்திக்பாலுடைய அர்த்தம் இருக்கும் அல்லது ஹாலுடைய அர்த்தம் இருக்கும்னு அர்த்தம்.
ஹாலுடைய அர்த்தம்.
ரைட்டா?
ஆ.
எழுதுனப்பா? ஒவ்வ அந்த இலாபத்தை கைர மஹலாங்கிறது இந்த இரண்டாவது பங்காகிறது. மாக்கால் முலாஃபு ஃபி அதிலே முலாஃபு வஸ்வன் ஷபீகன் பில் ஃபேலில் முலாரி, முலாரியான ஃபேலுக்கு ஒப்பான வஸ்வா ஆகிவிட்டதே அதுவா இருக்கும். முலாரியான ஃபேலுக்குன்னா ஆளுடைய அர்த்தம் இஸ்திக்பாலுடைய அர்த்தம் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஆ.
ரைட்டா?
ஆ.
சரிங்க.
முலாரிக்கு ஒப்பாகி விட்ட வஸ்வா ஆகிவிட்டதே அதுவா இருக்கும். இப்ப கான இப்ப கான இது நக்கிரத்தை நக்கிராவா தான் இருக்கும். எப்பா முலாபு வஸ்வா இருந்துச்சுன்னா மாரிபாவின் பக்கமே இலா செஞ்சாலும் தான் என்னதான் அது நக்கிறா தான்.
ம்.
நக்கீரா தான்.
مضاف كده.
இலாபத்தி மூலம் மாரிபா ஆகாது.
ஆமா.
ஆ.
இப்ப காண நக்கிரத்தன் இலாபத்தி லெபுதியா நக்கிராவாகத்தான் ஆகும். லா துஃபீது தக்சீசன், அது தக்சீசையும் பயனளிக்காது. வலா தைரீஃபன், மாரிபாவையும் பயனளிக்காது.
மாரிபாக.
அதான் வஸ்வை இலாபத்து செஞ்சாலும் என்னவா ஆகாது, அது
தாரிஃபா ஆவாது.
மாரிஃபாவாக ஆகாது.
மாரிபா ஆகாது. எப்ப ஆகாது? ஆல் இஸ்திம்ராருடைய அர்த்தமா இருந்தால் ஆகாது.
ஹால் வந்து.
மாலி இஸ்திம்ராருடைய அர்த்தம் வந்துட்டுனா மாரிபாவா ஆயிரும்.
ஆயிரும் மாரிஃபா.
ரைட்டா? அதை வச்சுக்கணும் பாயிண்ட.
ஆ.
ரைட்டாப்பா?
ஆ.
ம்.
காண நக்கிரத்தன், அது நக்கிராவா தான் ஆயிருக்கும். வஸ்ஃபு முதாரியுடைய அர்த்தத்தையோ இஸ்திக்பாருடைய அர்த்தத்தையோ ஆளுடைய அர்த்தத்தையோ தாங்கியிருந்தால் அது நக்கிராவா தான் ஆயிருக்கும். லா துஃபீது தக்சீசன், தக்சீசையும் பயனளிக்காது, வலா தஅரீஃபன் மாரிபாவையும் பயனளிக்காது. ஆதாய் தான் மானல் பைத்தில் அவ்வலி, முந்தின பைத்தினுடைய கருத்து. ஷாபிகள் முலாஃபு இஃபாலு வஸ்வன் அன் தன்கீரி லா யோசுலுங்கிறாங்களே, அது அதுதான். விளங்குதா?
ஆ
வாதா இதுதான் வஸ்ஃபு முலாஃபு வஸ்வா இருந்து அது ஆலிஸ்துபாவுடைய அர்த்தத்தை தாங்கியிருந்தால், அதான் முதாரியான மேல் கொப்பா இருந்தான்னா ஆலிஸ்துபாவுடைய அர்த்தத்தை தாங்கியிருந்தால், விளங்குதுப்பா?
ஆ ஆ
ஆலிஸ்துபாவுடைய அர்த்தத்தை அது தக்சீசையும் பயனளிக்காது, மாரிபாவையும் பயனளிக்காது.
தாங்கியிருந்தால் பயனளிக்காது.
எழுதுப்பா?
ஆ
வஹாதா மானல் பைத்தில் அவ்வலி தான் முந்தின பைத்தினுடைய கருத்து. சும்மா அத்தாபி விசாலைனி, பிறகு ரெண்டு உதாரணத்தையும் என்ன செய்றாங்க, அதுக்கு கொண்டு வர்றாங்க. நிலை இலாபத்தி, இலாபத்தில் இருந்தும் கைரில் மஹலா, விழுந்தபா? கைரு மஹலாவான இலாபத்தில் இருந்து கொடுக்கணும்.
ம்
கைரு மஹலாவான இலாபத்தில் இருந்து ரெண்டு உதாரணத்தை கொண்டு வர்றாங்க. இல் பைத்தி சாணி ரெண்டாவது உதாரணத்திலே, ரெண்டாவது பைத்திலே, ரெண்டாவது பைத்தி சாணி ரெண்டாவது பைத்திலே.
பைத்திலே
சும்மா பையனை பிறகு விளக்குகிறார்கள். அன்ன ஆதியில் இலாபத்தை, இந்த இலாபத்து, இந்த இலாபத்து
இந்த
லஃப்லி
வசுஃபு முலாபு வஸ்வா இருந்துச்சுன்னா, எப்படி முலாபு வஸ்வா இருந்துச்சுன்னா ஆலிஸ்துபாவோட அர்த்தத்தை தாங்கி இருந்துச்சுன்னா, விளங்குதா?
லஃப்லியா.
சும்மா பையனை முசனிஃப் விளக்குறாங்க. அன்ன ஆதியில் இலாபத்தை, இந்த இலாபத்து அதான் முலாபு வஸ்வா இருந்து ஆலிஸ்துபாவோட அர்த்தத்தை தாங்கியிருந்தால் இந்த இலாபத்து
غير
கைருல் மஹலத்தி என்னவா இருக்கும் தம்பி? கைர மஹலாவா இருக்கும்.
மஹ்லா அல்ல,
சம்மா லகுதியத்தன், இதற்கு ரிஃபுதியா என்றும் சொல்லப்படும். கைர மஹலான்னு சொல்லுவாங்க, லெபுதியான்னு சொல்லுவாங்க.
லஃப்லியான்னு சொல்லுவாங்க.
ரெண்டுப்பா சம்மா லெபுதியத்தன் லெபுதியா என்றும் சொல்லப்படும். ஒல் ஊலா முந்தினது, முந்தினதுன்னு என்னப்பா? மாணவியா.
மஅனவியா.
மாணவிய.
விளங்குதா? ஒல் ஊலா முந்தினது சம்மா மஹலத்தன், அதுக்கு மஹலா என்றும் மாணவியத்தன் என்ன சொல்லப்படும்?
ومعنوية معنوية
மஅனவியா.
மாணவியான்னு சொல்லப்படும். அத பில் பைத்தி சாலிச்சு மூணாவது பைத்துல விளக்குறாங்க. அதை அது எத்தனாவது பைத்துல விளக்குறாங்க?
Third பைத்
மூணாவது பைத்துல. இதில் இலாபத்து இஸ்முஹா லெபுதியா வ தில்க மஹலத்தும் வ மஅனவியா. இதில் இலாபத்து, இந்த இலாபத்து, இந்த இலாபத்து முலாபு வஸ்வா இருக்குமே, ஆலிஸ்துவாவுடைய அர்த்தத்தை தாங்கி இருக்குமே, இந்த இலாபத்து இஸ்முவானுடைய பெயர் லெபுதியத்துன் என்னவா இருக்குங்க?
இந்த ஹால் இஸ்திமால் லஃப்லியாவாக
தில்க அது எது அந்த முத முத இது
ஆமா ஆமா
மாணவிய மாணவிய
மஹலாவா இருக்குல்ல, மஹலாவா இருக்காது, மஹலாவா இருக்கும், மாணவியத்துன் மாணவியாவுமா இருக்கும்.
ஆமா
கிளீனா விளங்கிருச்சப்பா?
ஆ
அர்த்தம் விளங்குதா? ரைட்டா?
ஆ
அது மூணாவது பைத்துல சொல்றாங்க. ஃபக்ரு வ இ யுஷாபி இல் முலாஃபு யஃஅலு
ஆமா
وصفا فأن تنكيره لا يعزل.
وإن يشابه المضاف يفعل وصفا فعن تنكيره لا يعزل.
ஆண்டவருக்கு இது ஆண்டவருக்கு كرب راجي نعظيم الأمل مروع القلب القليل الحيل
كرب راجينا عظيم العمل مروع القلب قليل الحيل.
وذي الإضافة تسمها لفظية وتلك معلة ومعنوية.
وذي الإضافة اسمها لفظية وتلك محضة ومعنوية.
இங்கு ஷாபியில் முலாஃபு முலாஃபு எஃப்அலு எஃப்அலுக்கு ஒப்பா இருக்குமே ஆனால், அதான் ஹால் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கி இருக்குமே ஆனால் அர்த்தம்.
அர்த்தம் தாங்கியிருந்தார்.
இங்கு ஷாபியில் முலாஃபு முலாஃபு எஃப்அலுக்கு ஒப்பா இருக்குமே ஆனால், முலாரியான ஃபேலுக்கு ஒப்பா இருக்குமே ஆனால், அப்படிதானங்க. முலாரியான ஃபேலுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குல்லங்க,
ஆமா, ஹாலிஸ்டிக்
ஆமாங்க சார்.
ஆளுடைய அர்த்தமும் இருக்கும், இஸ்திக்பாலுடைய அர்த்தமும் இருக்கும். நீ ஷாபியில் முலாஃபு முலாஃபு எஃப்அலு முலாரியான ஃபேலுக்கு ஒப்பா இருக்குமே ஆனால், ஹால் இஸ்திக்பால் அர்த்தத்தை தாங்கி இருக்குமே ஆனால், அதுவுமோ வஸ்வன் வஸ்வா இருக்கின்ற நிலைமையிலே விளங்குதப்பா. ஆல் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை முலாஃபு தாங்கி இருக்குமே ஆனால் ஃபன் தன்கீரிஹி அதை நக்கீராவாக்கப்படுவதை விட்டும் லா யோசலு நீக்கு நீக்கப்படாது. அப்ப நக்கீராவாவே தான் இருக்கும்.
ஆ மாரிஃபாவாகாது,
ஏ மாரிபாவாது வஸ்வு மாரிபாவின் பக்கமே இலாபு செஞ்சாலும் செய்தான். ஆல் இஸ்திக்பாலோட அர்த்தத்தை தாங்கி விட்டால் அது நக்கீராவா தான் இருக்கும். நக்கீராவை விட்டு என்ன செய்யப்படாது, நீக்கப்படாது.
மாரி நீக்கப்படாது.
கரெக்டா அர்த்தம் வருதா? இங்கு ஷாபிகள் முலாஃபு முலாஃபு ஒப்பா இருக்குமே ஆனால் எஃப்அலு ஆல் இஸ்திக்பாலுக்கு ஒப்பா இருக்குமே ஆனால் எஃப்அலுக்கு ஒப்பா இருக்குமே ஆனால் என்ன அர்த்தம்?
ஹாலிஸ்டிக்பாலுடைய அர்த்தத்திற்கு ஒப்பா இருக்குமே ஆனால்
ஒப்பா இருக்குமே ஆனால் முலாரியான பேருக்கு ஒப்பா இருக்குமே ஆனால் வஸ்வன் அந்த முலாஃபுமோ வஸ்வா இருக்கின்ற மேலே விளங்குதப்பா. ஆல் இஸ்திக்பாலுக்கு ஒப்பா இருக்குமே ஆனால் ஆல் இஸ்திக்பால் அர்த்தத்தை தாங்கி இருக்குமே ஆனால் முலாரியான பேருக்கு ஒப்பா இருக்குமே ஆனால் பன் தன்கீரிஹி அந்த முலாஃபை நக்கீராவாக்குவதை விட்டும் லா யோசலு என்ன செய்யப்படாது, நீக்கப்படாது. அப்ப நக்கீராவாவே தான் இருக்கும், மாரிபாவாது.
நீக்கப்படாது.
வஸ்வு இல்லாம செஞ்சா மாரிபாவாது. வஸ்வு இல்லாம செஞ்சா எப்போ மாரிபாவாது?
மாரிஃபாவா ஆகாது.
ஆல் இஸ்திக்பால் தாங்கி இருக்கும் போது.
ஹாலி இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை வாங்கி
அதுக்கு உதாரணம் கருப்பராஜினா அலீமில் அமலி முரப்பஇல் கல்வி கலீலில் ஹியலிங்கிறது போல. சுபா அதுக்கு உதாரணம் சொல்றாங்க. ருப்பராஜினா நம்மை ஆதரவிக்கிற எத்தனையோ பேரு, அலீமில் அமல் மேலெண்ணம் வலுப்பமான, முரப்பஇல் கல்வி கல்வி பயமுறுத்தாட்டப்பட்ட, கலீலில் இயலி தந்திரங்கள் குறைந்த, ரைட்டப்பா விடுபெயர்ணும் தந்திரங்கள் குறைந்த கல்வி பயமுறுத்தாட்டப்பட்ட மேலெண்ணம் வலுப்பமான நம்மை ஆதரவிக்கிற எத்தனையோ பேர்கள் அங்கிறதை போல. இப்பா ருப்ப எலப்பா வரும்? நக்கிராவில தான் வரும். ருப்ப எல தான் வரும், நக்கிராவில தான், மாரிபால வராது.
ஆ நக்கீரா.
ருப்ப செய்திலாம் சொல்ல மாட்டாங்க. ருப்ப ரஜிலின் ருப்ப மாலின் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
எவ்வளவோ பொருளை அன்பு நான் செலவச்சிருக்கிறேன். ருப்ப ரஜிலின் எத்தனையோ ஆணை லக்கீத்தோடி நான் சந்திச்சிருக்கிறேன் அப்படிதானே வரும்.
ஆமா.
ஆமா ஆமா
ருப்பங்கிறது நக்கிராவில தான் வரும், மாரிபால வராது. ஆனா அங்க வந்து ருப்ப வந்து ராஜியில வந்திருக்க பசுவில, அந்த ராஜி ஆரபுல்
அப்படின்னா
ஹால்.
மாரிபாவான நாவின் பக்கம் லாபம் செய்யப்பட்டிருக்க.
இல்லாம செய்யப்பட்டிருக்கேன்
அப்ப மாரிபா தானே?
அப்படின்னு கேக்குறான்.
என்ன ஒரு கேள்வி வருது.
ஆமா.
ருப்ப நக்கிராவில வரும், ராஜி என்ற பசுவுக்கு லாபம் செய்யப்பட்டிருக்கு, ராஜி என்ற பஸ்ல போய் வந்திருக்கு. அந்த ராஜி என்பது எதன் பக்கம் லாபம் செய்யப்பட்டிருக்கு?
அரபுல் மஆரிபான
அஅரஃபுல் மஆரிஃபான
நாவில் இலாபம் செய்யப்பட ஆரபுல் மாரிபாவான நாவின் பக்கம் இலாபம் செஞ்சாலும் செய்தான் அது நக்கீரா
நாவுல ஹாலிஸ்
ஹால் இஸ்திகளுடைய அர்த்தம் தாங்கி இருக்கு.
தான். அது அது நக்கீரா தான். விளங்குதா? அது மாரிபா கிடையாது, அது நக்கீரா தான். இப்போ அதீமில் அமல் முரப்பையில் கல்வி கலீல் எல்லாம் அங்கே சிவத்து. இப்போ அதீமில் அமலும் அமல் அது வசு என்ன இருக்குது விளங்குதப்பா? சிவத்து முஷப்பா. ஏய் அதீமில் அமலுங்கிறது சிவத்து முஷப்பா, அது அல்ல அமல் பக்கம் இலாபம் செய்யப்பட்டிருக்கு.
ஆமா சார். முஷப்பஹா.
ம்
அதுதான் ராஜினாவுக்கு என்ன இருக்குது? சிவத்து.
சிபத்து.
சரி, அதுவும் அலிபிலாம் உள்ள வார்த்தையின் பக்கம் இலாபம் செய்யப்பட்டிருக்கு. இலாபம் செய்யப்பட்டா என்ன? அது மாரிபா ஆகாது. ரைட்டா? முரப்பையில் கல்விங்கிறது இசும போலே விளங்குதா?
ஆ
அது கல்வி பக்கம் இலாபம் செய்யப்பட்டிருக்கு, அது நக்கிறாதான். அது ரெண்டாவது சிவத்து. கலீலில் இயல் இது சிவத்து முஷப்பஹா, அது இயலின் பக்கம் இலாபம் செய்யப்பட்டிருக்கு, அதுவும் என்னதுதான்?
நக்கிறா.
நக்கிறாதான். அப்ப எத்தனை சிவத்து வருது ராஜினாவுக்கு?
மூணு சிபத்து.
அதீமுல் அமல் ஒண்ணு, முரப்பையில் கல்வி ரெண்டாவது சிவத்து,
முரப்பைல் கல்வி ரெண்டு, கலீல் ஹீலி.
கலீலுல் ஹியல்
மூணு சிவத்து எல்லாம் நக்கிறாதான்.
நக்கிரா.
எழுதனப்பா?
ஆமா.
ராஜினாவும் நக்கிறாதான். ருப்ப நக்கிறாவில தான் வந்திருக்கு. அதுதாங்க பாயிண்ட்.
ஆ
ருப்ப நக்கிறாவில இல்லைங்க வரும். ராஜி என்ற என்ன இருக்குது பஸ்ல போய் வந்திருக்க, ராஜிங்கிறது நாவின் பக்கம் லாபம் செய்யப்பட்டிருக்க, மாரிபா வாச்சே மாரிபால் வந்திருக்க, இல்ல வரல, அது நக்கிறா தாங்கிறாங்க. எழுதுனப்பா? அதான் நக்கிறா விட்டு நீக்கப்படாது. அது அரபுல் மாரிபான் பக்கம் லாபம் செஞ்சாலும் செய்தான். நாங்கிறது அரபுல் மாரிபிலப்பா, மாரிபாக்களே உயர்ந்தது தண்ணியில இளமீர் தானே.
ஆமா சார்.
ஆமா
இப்ப விளங்கிச்சு உங்களுக்கு?
விளங்கிட்டு
ஆ
பொதில் இலாபத்து, இந்த இலாபத்து, இந்த இலாபத்தே கைர மகதா இருக்குல்ல,
ஆமா சார். லஃப்லியா.
இலாபத்தே ஆமா கைர மகதா, அதுக்கு இஸ்முகானுடைய பேரு லபுதியா.
அலா கைர மஹ்லா
என்னவா இருக்குங்க? லபுதியாவா இருக்கும். இதில் இலாபத்து கைர மகதாவான இந்த இலாபத்து இஸ்முகானுடைய பெயர் லபுதியத்துன் என்னவா இருக்கும்? லபுதியாவா இருக்கும். இப்ப தில்க அது முலாபு வந்து என்னவா இருக்குமே?
மஹ்லா.
வசுவு அல்லாதா இருக்குமே, மஹலாவா இருக்குமே.
மஹல்லா வஸ்ஃப அல்லாதமா இருக்கு.
அது தில்க மஹலத்துன். ஏ முலாபு வசுவு அல்லாதா இருக்குமே, அது மஹலாவா இருக்கும்.
அது மஹ்லா. அது மஹலத்து என்ற மாணவியா.
மாணவியத்துன் என்னவா இருக்கும்?
மாணவியாவாக.
இருக்கும்.
ஆகும்.
வயிற்றுக்கு அர்த்தம் வழங்கிருச்சா?
ஆ வழங்கி.
சரகுல இறங்கு. மெய்யு ஷாபிகள் முலாஃபு உஃபா முலாஃபு ஒப்பா இருக்குமேயானால் எஃப் அல்வல் ஃபேலல் முலாரி முலாரியான ஃபேலுக்கு ஒப்பா இருக்குமேயானால் ஃபில் அமல் அமல் செய்கின்ற விஷயத்திலே முலாரியான ஃபேலுக்கு ஒப்பா இருக்குமேயானால் ஆல கவுனிகி ஆமா அதுவுமோ எவ்வளவு அந்த முலாஃபுமோ
வஸ்பன்
வஸ்ஃபா
ஆல கவுனிகி வஸ்வன் வஸ்வா இருக்கின்ற நிலைமையில் என்னது வஸ்வா இருக்கின்ற நிலைமையில் விளங்குதா?
அமலின் விஷயத்திலே
ஆல கவுனி வஸ்வன் வஸ்வா இருக்கின்ற நிலைமையில் அமலில் முலாரியான ஃபேலுக்கு முலாவு ஒப்பாகுமேயானால் ஃபன் தன்கீரிகளாய் யஸலு அது நக்கீராவாக்கப்படுவதை விட்டு என்ன செய்யப்படாது?
லாயுசலு
நீக்கப்படாது.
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 விளங்குதா? ஏ விளங்குதப்பா? முலாரிக்கு ஒப்புன்னா என்னப்பா? வகுவ வகுவ மா உரிதபிகள் ஹாலு இஸ்திக்பாலு.
ஐயர்
ஏல எவ்வளவுக்கு ஒப்புன்னா என்ன? வகுவ மா உரிதபிகள் ஹாலு ஹால் நாடப்பட்டதே அவில் இஸ்திக்பாலு இஸ்திக்பால் நாடப்பட்டதே அதுவா இருக்கும். அது என்ன? இந்த முலாபு இஸ்மு பாயிலின் இசு வாயிலிருந்தும் அவ் மஃபூலின் இசு மஃபூல் இருந்தும் அவ் சிபத்தி முஷப்பத்தின் சிபத்து முஷப்பாவில் இருந்தும் ஹாலோ
சிபது முஷப்ப
இஸ்திக்பால்
இஸ்திக்பாலோ அதை கொண்டு நாடப்பட்டு விட்டதே அதுவா இருக்கும்.
இஸ்திக்பாலோ
ஹாலோ இஸ்திக்பாலோ
அதை கொண்டு நாடப்பட்டு விட்டதே
அது
அப்படிப்பட்ட வசுவுன்னு அர்த்தம். இந்த வசுவு ஹால் அர்த்தம் இருக்கும் அல்லது இஸ்திக்பாலுடைய அர்த்தம் இருக்கும். எடுத்தனப்பா?
ஆ
அது எந்த வசுவெல்லாம்? இசு வாயிலு இசு மஃபூலு சிபத்து முஷப்பா
சுபத்து முஷப்பஹா
சிவத்து முஷபா.
இதெல்லாம் எல்லாம் செஞ்ச மாறி பாபா வசுலாம் என்ன செய்யாதே?
ஆ இதாபத்து
இல்லாம மாறி.
வான் தன்கீரியிலா யூசலு ரைட்டப்பா?
ஆ
ஏ தன்கீரில் வசுவு அந்த வசுவு ஆ நக்கீராவாவதை விட்டும் லா யோசலு நீக்கப்படாது. அப்ப நக்கீராவாவே தான் இருக்கும்.
ஆ
வலா யுபீது தஅரீஃபன் மாரிபாவையும் அது பயனளிக்காது. வலா தக்சீசன் தக்சீசையும் பயனளிக்காது. எதையும் பயனளிக்காது.
தக்ஸீஸையும் பயனளிக்காது, மாரிபாவையும் பயனளிக்காது.
மாரிபா மாரிபாவின் பக்கமே எல்லாம் செஞ்சாலும் செய்தான் பயனளிக்காது. வலிதா அதனாலதான் யூசபு பிகி நக்கிரத்து நக்கீராவை அதை கொண்டு வர்ணிக்கப்படும். அந்த வசுவை எதை கொண்டு வர்ணிக்கப்படும்?
நக்கிராவை கொண்டு வரணும்.
நக்கீராவை கொண்டு
நக்கீராவை கொண்டு. அது இலாபம் செஞ்சா மாரிபாவா அதுல நக்கீராவுக்கு சிவத்தா வரும்.
ஆமா சார்.
வலிதா அது மாரிபாவா ஆவாது. விளங்குப்பா? அது நக்கீராவை விட்டு நீக்கப்படாது என்ற காரணத்தினால் யூசபு அந்த முலாபு வர்ணிக்கப்படும். ஆ யூசபு பிஇ அந்த வசு வர்ணிக்கப்படும்.
நக்கீராக்கு
ஆ யூசபு பிஇ நக்கிரத்து நக்கீரா அதை கொண்டு என்ன செய்யப்படும்?
அன்னக்கிற.
வர்ணிக்கப்படும்.
வர்ணிக்கப்படும்.
நக்கிரத்து தானே யூசபு பிஇ நக்கிரத்து நக்கீரா அதை கொண்டு வரது நக்கீரா சிவத்தா வரும்.
ஆமா
ஆமா
எப்போ ஹால் ஹாலாவும் நிகழும். நக்கீராவிலிருந்து ஹால் வரும்.
ஆமாஸ்
ஆமா சார்.
அப்போ அந்த வசு இருக்குங்கல்ல இலாபத்தே லெபிலியா
ஆ
ஆமாஸ்
கைர மஹலா அதுல இருந்து ஹால் வரும்.
ம்
அது ஹாலா வரும். அது என்னவா வரும்?
ஹாலாவ
ஆளா
ஹாலா வரும். இப்போ எதுக்குள்ள அலைஹி அந்த வஸ்வி மீது நுழையும் ருப்ப எது நுழையும்?
ருப்ப ருப்ப
ருப்ப நுழையும்.
ருப்ப நுழையும். வஸ்வி மாரிபாவுக்கு இலாபம் செஞ்சாலும் செய்தான் அது மாரிபா ஆவாதுங்கிறதுனால அதுல ருப்ப பெய்யணும் ருப்ப நக்கிறால தானே வரும்.
மாரிபா நக்கிரா. ஆமாஸ்
ஆ எதுக்குள்ள அருகி ருப்ப ருப்ப நுழையும். இன்கான முலாபல் நீ மாரிபத்தி புரியலங்க? அந்த வஸ்வு மாரிபாவின் பக்கம் இலாபு செய்யப்பட்டதா இருந்தாலும் சரிதான்.
இலாபம் செய்யப்பட்டதால் சரிதான்.
ரைட்டா?
ஆ.
இன்கான முலாஃபன் விளங்குதா? அந்த வஸ்ஃபு முலாஃபா இருந்தாலும் செய்தான். தி மாரிபத்தின் மாரிபாவின் பக்கம் இலாப செய்யப்பட்டிருந்தாலும் செய்தான்.
மாரிஃபா.
ராஜினா மாரிபாவின் பக்கம் இலாப செய்யப்பட்டிருக்கேன்.
ஆமா.
இப்ப இன்கான முலாஃபன் அந்த வஸ்ஃபு முலாஃபன் லி மாரிபத்தின் மாரிபாவின் பக்கம் இலாப செய்யப்பட்டிருந்தாலும் சரிதான். விளங்குதுங்க? அதுல ருப்ப நுழையும். அதுல ருப்ப அது நக்கிறாதான்.
நுழையும்.
ஏன்னாக்கா ருப்ப ராஜினாங்கிறதே போல இப்ப ராஜிங்கிற வஸ்ஃபு நாய் என்ற அரபுல் மாரிபின் பக்கம் இலாபம் செய்யப்பட்டிருக்கு.
ஆமா.
இலாபம் செய்யப்பட்டிருந்தாலும் சரிதான், அது நக்கீரா தான். அது ருப்ப நுழையுது. கேட்டுப்பா, ருப்ப ராஜினாங்கிறதை போல நம்மை ஆதரவிக்கிற எத்தனையோ பேர்கள், நம்மை ஆதரவிக்கிற இப்ப ராஜிங்கிறது என்ன கிடையாது, அது மாரிபா கிடையாது.
ஆ. எத்தனையோ பேர்கள்.
நாவின் பக்கம் இலாபம் செய்யப்பட்டிருப்பதினால்.
மாரிஃபா கிடையாது. ஆமா.
விளங்குதப்பா? சரி, எடுத்து என்ன அர்த்தம் வைக்கிறது?
ஆ.
நான் அரபுல் மார்பு தான் இலாபம் செய்யப்பட்டிருக்கேன், மாரிபா கிடையாது.
ஆமா.
அப்படியே ருப்ப அதுல போய் நுழையுது.
ஆ.
அதுக்கடுத்து எல்லா சிவத்தான் அலீமில் அமல் மேலெண்ணம் அல்பமான முரப்பையில் கல்வி கல்வி பயமுறுத்தாட்டப்பட்ட கலீலில் இயலி தந்திரங்கள் குறைந்த விளங்குதப்பா?
கல்பு பயத்தாமப்பட்ட
ஆதரவு
நம்மை ஆதரவிக்கிற எத்தனையோ பேர்கள்.
என்பதை போல.
ஆமா என்பதை போல. இப்ப ராஜி இந்த இடத்துல இந்த ராஜி ஆகிறது இஸ்மு பாயிலின் என்னவா இருக்குங்க?
இஸ்மு ஃபாயில். இஸ்மு ஃபாயிலாக
இஸ்மு பாயிலா இருக்கும். அது நாவின் வகையில் அமைச்சப்பட்டிருக்கு. முரப்பையில் கல்வி என்பது இஸ்மு மஃபூலின் என்னவா இருக்குங்க?
இஸ்மு போலாக இருக்கும்.
வ அலீமுல் அமல் வ கலீல் ரெண்டுமே சிவத்து முஷப்பஹத்தின் என்னவா இருக்குங்க?
சிஃபத்து
சிபத்
சிவத்து
முஷப்பாக இருக்கும்.
முஷப்பார்.
முஷப்பா இருக்கும். ஆதி சலாசத்து இந்த மூணுமே எது?
இந்த முறவாய்
அலீமில் அமல் முரப்பையில் கல்பு கலீலில் ஹியலி இந்த மூணுமே வாதி சலாசத்து இந்த மூணும் நுழூத்துல்லி ராஜீனா ராஜீனாவுக்கு என்னவா இருக்கும்?
ராஜினாவுக்கு சிபத்தா.
சிஃபத்தாக.
சிபத்துகளா இருக்கும். இப்ப இன்கானல் முலாஃபு விளங்குதுங்க? சரி விளங்குதுங்களா? எப்பா நம்ம எப்பந்தான் வந்து அது நக்கீரா விட்டு நீக்கப்படாதுன்னு இருக்கோம். ஆலிஸ்து அர்த்தத்தை தாங்கியதுல ஆலிஸ்து அர்த்தத்தை தாங்கிறதா தான்.
ஆ.
மாதியுடைய அர்த்தத்தை தாங்கிட்டாலோ இஸ்திம்ராருடைய அர்த்தத்தை தாங்கிட்டாலோ என்னவாயிரும்?
தாங்கிட்டாலோ மாரிபா.
அது அங்க இங்க மாதி மட்டும் தான் போட்டிருக்காங்க.
மாரிஃபாவாயிரும்.
நம்ம இஸ்திம்ரார் சேர்த்து எழுதிடணும்.
ஆ.
நம்ம எழுதிய
விளங்குதா? இப்ப இன்கானல் முலாஃபு முலாஃபு கைர வஸ்ஃபின் வஸ்ஃபு அல்லாதா இருந்தால் கல் மஸ்தரி மஸ்தரை போல முலாபு மஸ்தரா இருந்துச்சு. முலாபு மஸ்தரா இருந்துச்சுன்னா என்னவாயிரும்? அது அது மாரிபாவாயிரும். என்னவாயிரும்?
மாரிஃபாவாயிரும்.
மாரிபாவாயிரும். அவ் வஸ்ஃபன் கைர ஆமிலின் அமல் செய்யாத வஸ்வா இருந்தால், அமல் செய்யாதுன்னா மாதி இஸ்திம்ராருடைய அர்த்தத்தை தாங்கிட்டா அந்த வஸ்ஃபு
மாதி.
தாங்கி.
அமல் செய்யாது.
ஆமா.
வஸ்ஃபன் கைர ஆமிலின் ஆமில் அல்லாத வஸ்வா இருந்தால், அதாவது அமல் செய்யாத வஸ்வா இருந்தால் மாதியுடைய அர்த்தத்தை தாங்கிட்டு அமல் செய்யாதுடா, இலாபத்து தான் செய்யணும்.
ஆமா.
ரைட்டா? இஸ்திக்மாரோட அர்த்தத்தை வந்துட்டாலும் அமல் செய்யாது. இலாபத்து இதாயத்தில் சொல்லியிருக்காங்க அதை.
ஆமா அதுதான்.
ஆமா.
அவ் வஸ்வன் கிருபா கைர ஆமிலின் அமல் செய்யாத வஸ்வா இருந்தால் ஏன் அமல் செய்ய மாட்டேங்குது வஸ்வு? லி கவுனிகி பி மானல் மாதி மாதியுடைய அர்த்தம் இதில் இருப்பதினால் வல் இஸ்திம்ராரி சேர்த்து போட்டுக்காது எழுதிக்கிறோம் கீழே. இமானல் மாதி மாதியுடைய அர்த்தம் இருப்பதினால் வல் இஸ்திம்ராரி இஸ்திம்ராருடைய அர்த்தம் இருப்பதினால் அமல் செய்யாத வஸ்வா இருந்தால் வல் இலாபத்து மாதத்துன் அந்த இலாபத்து மாலாவா இருக்கும், மாணவியாவா இருக்கும்.
ஆமா.
ரைட்டா?
ஆ.
அதை சொல்ற மாலிகி யௌமித்தீன், கூலி கொடுக்கின்ற நாளை அதிபதி ஆகிவிட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். காபிலி தௌபி, தௌபாவை
ஏற்றுக்கொண்டே இருக்கின்ற
ஏற்றுக்கொண்டு கொண்டே
ஏற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய இஸ்திம்ராவுடைய அர்த்தம். மாலிகி யௌமித்தீனுக்கு இஸ்திம்ரா அர்த்தம் வைக்கலாம். கூலி கொடுக்கின்ற நாளில் அதிபதியாகவே இருக்கக்கூடியன்னு.
ம்
தன் என்னது ஹாமீம் தன்சீலுல் கிதாபி மினல்லாஹில்
தன்சிலுல் கிதாபி மினல்லாஹ்
மினல்லாஹில் அஸீஸில் அலீம் அலீம்
அசீஸில் அலீம் காபிரி தம்பி தௌபி எல்லாமே காபிரி தம்பி காபிலி தௌபி ஷதீதுல் காபில் அல்லாஹ் தான் சிபத்து.
ஃபகாபில் தௌபி ஷதீத் இகாபி
பிரதர் கேட்டேன், இந்த பஸ் இலாபஞ்சா மாறி பாபாது எங்கங்க?
ஆ
இது இஸ்திமாருடைய அர்த்தம் இருக்குது. அதே இதாபத்து என்ன இருக்குது? மஹலா மானவியா விளங்குதா?
ஆ
எழுதுற காபிரி தம்பி பாவங்களை மன்னித்துக் கொண்டே இருக்கக்கூடிய, தௌபாவை எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய,
ஆ
கடினமான கடினமான
ஷதீதுல் இகாபி கடுமையாக தண்டித்துக் கொண்டே இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அருளப்பட்டதா இருக்கும். ஏற்பாளனான தீர்ச்சனிய ஞானியான அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அருளப்பட்டதா இருக்கும். அதெல்லாம் இஸ்திம்ராவுடைய அர்த்தம்.
ஆமா.
ரைட்டா?
ஆ
ஆ.
இந்த செய்தி விளங்கிருச்சா உனக்கு?
ஆ
அப்ப மாதியுடைய அர்த்தமோ இஸ்திம்ராருடைய அர்த்தமோ இருந்தாலோ அல்லது முலாபு வந்து மஸ்தரா இருந்தாலோ அது என்னவாயிரும்? அது
மாரிஃபாவாயிரும்.
معرفة பயந்துரும்.
மரிபா போயிரும். அது அது மஹலா, அது அது மாணவியா. எடுத்துனப்பா தி ஐ ஆதிகள் இலாபத்து, இந்த இலாபத்து, இந்த இலாபத்து முலாபு
ஆ
மஹவா
வசுவா இருக்குமே. முலா எது
முலாஃப் வஸ்ஃபாக இருக்குமே.
முலாஃப் வஸ்ஃபா இருந்து மாதியின் முஸ்லிம்
வதி ஆதிகள் இலாபத்து முலாபு வசுவா இருக்குமே, அது இஸ்முகா, அதனுடைய பேர் லஃபுதியத்துன். என்னவா இருக்குங்க?
லஃப்தியாக
லஃப்தியாக
லஃபுதியாவா இருக்கும். இப்போ தில்க அது முலாபு வசுவா இருக்காதே, அது மஹலத்துன். என்னவா இருக்குங்க?
மஹலாவாக
மஹலாவா இருக்கும். இப்ப மாணவியத்துன் என்னவா இருக்கும்?
மாணவியாக.
மாணவியாவா இருக்கும். ரேட்டுப்பா ஏ விளங்குதா?
ஆ
இதனுடைய புரோஜனம் என்ன? இலாபத்து லஃபுதியாவுடைய புரோஜனம் என்னங்க?
ஆ
அது தர்சீசியும் பயனளிக்காது, மாரிபாவையும் பயனளிக்கும், என்னத்தான் பயனளிக்கும்?
ஆ
அப்போ வதியே ஹாதிகள் இலாபத்து, இந்த இலாபத்து அதாவது முலாபு வஸ்வா இருக்குமே,
ஆமா.
ஆமா.
இந்த இலாபத்து இஸ்முஹானுடைய பெயர் லஃபுதியத்துன். என்னவா இருக்குங்க?
லஃப்தியாக.
லஃபுதியாவா இருக்கும். இப்ப தில்க அது முந்தினது என்னது?
معنوية.
முலாபு வஸ்வா அல்லாதா இருக்குமே,
மஹவா
ஆமா.
அது மஹலாவா இருக்கும், மாணவியாவா இருக்கும். எடுத்துனங்க.
ஆ
சரி, ஏங்க இது வந்து லெஃபுலியான்னு பேர் வந்துச்சு? இது தக்சீஸும் செய்யாதீங்க, மாரிபாவாக்காதீங்க. இதுல என்னதான் பிரயோஜனம்? அது கேள்விடுதுல என்ன பிரயோஜனம் ஏன்னு கேட்டேன்.
ஆமா. ஆமா.
இல்லையா அண்ணா விளங்குதுப்பா? என்ன ஃபாயிதத்தஹா, இதனுடைய ஃபாயிதா தர்ஜுவில லெஃபுதி எங்க தான் மீளும்?
லஃப்தின்
லஃப்தின் பக்கம்
லெஃபுதின் பக்கம் தான் மீளும். இம்மா இலா தஹ்தீபிஹி, அது அந்த லெஃபுலை லேசுபடுத்துவதின் பக்கம் மீளும். இப்ப இம்மா இலா தைசீனிஹி, அந்த லெஃபுலை அழகுபடுத்துவதின் பக்கம் மீளும்.
அழகுபடுத்து.
ஆ
லேசுபடுத்துறதுங்கிறது என்ன இருக்குது? லாரிபு ஜெய்தின். ஏன்னா லாரிபுன் ஜெய்தன் இருந்துச்சு.
ஆமா ஆமா.
அப்படி சொல்றது.
நூன
லாரிபுன்னா ஒரு நூணு வருது இல்ல,
ஆமா.
ஆமா.
அதை நம்ம என்ன செஞ்சிடறோம்? கட் பண்ணிடுறோம்ல.
தூக்கி.
அப்ப லெஃபுல ஒரு சுருக்கம் தானே கிடைக்குது.
ஆமா.
ஆமா.
ஆ லாரிபுன் ஜெய்தன் ஒரு நூன் வருது, அதான் லாரிபு ஜெய்தின் வரும்.
அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா லாரிபு செய்தின். ஆ
அது லெஃப்தின் பக்கம் இருக்கும், தஹ்பீப் லேஸ்படுத்துறது.
ஆ
இப்போ இம்மா இல இலா தஹசீனிஹி, அது அழகுபடுத்துவதன் பக்கம் மேலும்.
அழகு
இதுதான் ஹசனுல் வஜிஹிங்கிறதை போல. இதே போல இது இலாபத்தே லெவ்லியா ரைட்டா?
ஹசனுல் வஜி. ஆ ஆமா
ஹசனுல் வஜி அல் ஹசனுல் வஜிஹி முலாப் முலாபிலை தான். சரி, முலாபுல அல் வரக்கூடாது வந்திருக்க, அது இலாபத்து லெவ்லியாவில் அல் வரலாம். இது அந்த பைத்துல சொல்றாங்க. வசுல் அல் பி தல் முலாபி முத்தபர் இன் ஊசிலத்து பி சானிக்கல் ஜாடி ஷார் அவு பில்லதி லஹு உதீப சானி கஸைதுனில் லாரிபு ரசி ஜானி. அடுத்த பைத்துல சொல்றாங்க இலாபத்து லெவ்லியாலும் முலாபுல என்ன செய்யலாம்?
ஆமா சொல்றான். ஆ
அல் வரலாம், அது மன்னிக்கப்பட்டிருக்கு. விளங்குதா? இலாபத்தி மாணவியால வரக்கூடாது.
ஆ
அசல் வஜியில அழகு இருக்கான். என்ன இருக்காங்க?
அழகு
லெவல்ல ஒரு அழகு அசல் வஜின்னு.
ஹசன் வஜீர்
இப்ப தில்க அந்த முந்தினதே அவ்வல் கிஸ்மீனி ரெண்டு பங்கில் முந்தினது இஸ்மு அதனுடைய பெயர் மஹலத்துன் என்னவா இருக்கும்?
மஹல்லத்துல்
மஹலாவா இருக்கும். ஏன் மஹலான்னு பேர் வந்துச்சு? ஹாலிசத்தும் நியத்தில் இன்ஃபிசாலி, இன்ஃபிசாலினுடைய நியத்தை விட்டு நீங்கி இருப்பதினால், இன்ஃபிசாலினுடைய நியத்தை விட்டும்
நீங்க இருப்பதினால்.
நீங்க
அது மஹலாவா இருக்கும். பி ஹிலாஃபி கைரில் மஹலா, கைரு மஹலாவுக்கு மாற்றமாக. விளங்குதா? கைர மஹலாவாகிறது. இன்னஹா அலா தக்தீரில் இன்ஃபிசால், இன்ஃபிசாலை ஏற்படுத்துவது மீதா இருக்கும். இப்போ இப்போ கேளு, லாரிபு ஜெய்தின்னா எப்படி? லாரிபுன் ஜெய்தன் எப்படி இருந்துச்சு அசல்ல?
லாரிபு
லாரிபுன்
லாரிபுன்
ஜெய்தின்.
இப்ப தனித்தனியா இருந்துச்சு, இத்திசாலா இருந்துச்சு.
ஸைதன். ஆமா,
ஆ ஜெயித்
லாரிபுன் ஆதா இவன், லாரிபுன் அடிக்கக்கூடியவனா இருக்கும், ஜெய்தன் ஜெய்தேன்னு என்னவா இருந்துச்சு அது?
தனித்தனி இன்ஃபிசாலா
தனித்தனியா இருந்துச்சு.
இத்திசாலா இருந்துச்சு.
ஆ இன்ஃபிசாலா இருந்துச்சு.
இத்திசாலா இருந்துச்சு.
இன்ஃபிசாலா
இன்ஃபிசால் தனித்தனியா இருந்துச்சு,
ஏ
லாரிபுன் ஜைதன்.
தனித்தனியா
ஆ
இன்ஃபிசால் பிரிஞ்சிருந்துச்சு. விளங்குதா கேட்டேன், எப்படி இருந்துச்சு?
லாரிபுன் ஜைதன் இன்ஃபிசாலா இருந்துச்சு.
பிரிஞ்சு இருந்துச்சு, இன்ஃபிசாலா இருந்துச்சு.
மஹலான்னு பேர் இருந்துச்சுன்னா அன்னஹா அந்த இலாபத்தை மாணவியா ஹாலிசு நியத்தில் இன்ஃபிசாலி, இன்ஃபிசாலை நியத்து வைப்பதை விட்டும் நீங்கியதா இருக்கும். ஆனா பி ஹிலாபி கைரில் மஹலா, கைர மஹலாவுக்கு மாற்றமாக. இப்ப இன்னஹா அந்த கைர மஹலாவாகிறது ஆ அலா தக்தீரில் இன்ஃபிசாலி, இன்ஃபிசாலி ஏற்படுத்துவதின் மீதா இருக்கும். உதாரணமா ஹாதா லாரிபு ஜெய்தின் அல் ஆன் என்கிறதே போல. விளங்குதா? இதுவாகிறது. இப்படி இருக்கணும். ஹாதா லாரிபு ஜெய்தின் அல் ஆன், இவன் ஜெய்தை இப்பொழுது அடிக்கக்கூடியவன் ஆகிறது. அலா தக்தீரி ஆதா லாரிபுன் ஜெய்தன், ஆதா லாரிபுன் ஜெய்தன் என்ற ஏற்பாட்டின் மீதா இருக்கும்.
ம்
லாரிபுன் ஜெய்தத்தான் இதன்னு கேட்டேன், விளங்குதா கேட்டேன்.
லாரிபு ஜெய்தின்
இன்ஃபிசாலா இருந்தது நம்ம என்ன வாக்கிருக்காங்க?
இத்திசாலா ஆகிடும்.
இத்திசாலா மாத்திட்டோம்.
ஆதா லாரிபு ஜெய்தின் அல் ஆன், இப்பொழுது
ஜெயிதை அடிக்கக்கூடியவனா இருக்கிறான்.
நம்ம இவன் ஜெய்தை அடிக்கக்கூடியவனா இருக்கும். கேட்டப்பா?
ஆ
ஆனா மானாவுமா முத்த இது ரெண்டு அர்த்தம் ஒண்ணுதான்.
ஆ
ஆதா லாரிபுன் ஜெய்தன்னாலும் அதே அர்த்தம் தான். ஆதா லாரிபு ஜெய்தின் அன்னாலும் ஒரு அர்த்தம் ஒண்ணுதான்.
ஆ
ஆனா இங்க என்ன செய்யணும்? அது என்னவா இருந்துச்சு?
லேசுக்கலாம்.
ஆமா, இத்திசாலா இருந்துச்சு.
சுருக்கத்தை
விளங்குற கேட்ட இன்ஃபிசாலா இருந்துச்சு.
இத்திசாலா மாத்தி
இத்திசாலா.
இத்திசாலா மாத்திடுவோம்.
ஆமா, லாரிபு செய்தின்னு போது இத்திசா அது என்னவாயிடுச்சுங்க, சேர்த்து விட்டுட்டோம். கேட்டப்பா, ரெண்டினுடைய அர்த்தம் ஒன்றுதான். ஓ மாணவியத்துன். அப்போ அந்த முலாபு வந்து வசு அல்லாதா இருக்கும்ல, அதுக்கு மாலான்னு ஒரு பேரு, மாணவியான ஒரு பேரு. ஏன்?
மாணவி
இஃபாதத்திய தரீஃப மாரிபாவை பயனளிப்பதினால், அவி தக்சீச தக்சீஸை பயனளிப்பதினால் அது மாணவியாவா இருக்கும்.
பயனளிப்பதனால் அதற்கு மாணவியர்.
மாரிபாவை பயனளிக்குதுல, மாரிபாவுடைய அர்த்தம் கிடைக்குது, தக்சீஸுடைய அர்த்தம் கிடைக்குது, லாமுடைய அர்த்தம் கிடைக்குது, மின்னுடைய அர்த்தம் கிடைக்குது.